காதலர் தினத்திற்காக மனைவி சங்கீதாவிற்கு vijay கொடுத்த பரிசு. பிப்ரவரி 14ஆம் தேதி உலகம் முழுவதுமே காதலர் தினமா கொண்டாடப்பட்டு வருது. இந்த நாளைக்கு காதலர்கள் மற்றும் கணவன் மனைவிமார்கள் தங்கள் பரிசுகளை பரிமாறிக்கொள்வது வழக்கம். பழைய ஒரு நேர்காணல்ல vijay தன்னோட காதலர் தின அனுபவத்தை பகிர்ந்திருந்தாரு. அதில் அவர் தன்னோட மனைவி சங்கீதாவிற்காக காதலர் தின பரிசாக ஒரு பெரிய கிஃப்ட் பாக்ஸை அனுப்பியிருந்தாரு. அந்த கிஃப்ட் பாக்ஸ் கிடைச்ச உடனே அவங்க சொல்றாங்க, யூஸ்வலா நான் தான் எல்லாருக்குமே கிஃப்ட் கொடுப்பேன், எனக்கு யார் கிஃப்ட் அனுப்பியிருப்பா என்று ஆர்வமாக அதை ஓபன் செய்ய ஸ்டார்ட் பண்றாங்க. சங்கீதா அதை ஓபன் பண்ணி பார்த்ததும் அதுக்கு உள்ள ஒரு அழகான வாட்ச் இருந்ததை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க.
இது என் ஹஸ்பண்ட் அனுப்பியிருப்பாங்க. நான் தான் ரொம்ப நாள் இதை கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
Thank you Vijay, happy Valentine's Day என்று காதலோடு கூறியிருந்தார். vijay சினிமாவுக்கு வந்த ஆரம்ப காலகட்டத்தில் நிறைய காதல் படங்கள் நடிச்சுதான் தன்னோட சினிமா கேரியரையே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்தாரு. துள்ளாத மனமும் துள்ளும், லவ் டுடே, காதலுக்கு மரியாதை, பூவே உனக்காக, பிரியமானவளே, ஷாஜகான், குஷி போன்ற பல காதல் படங்கள் மூலமா தான் அவரு அதிகமான ரசிகர்களை தன் பக்கம் கொண்டு வந்தாரு.